செம்மையான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்கேங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருப்பூர் அவினாசி ரோடுங்க. அவினாசி ரோட்டில் கா ராக்கியாபாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. இருபதுக்கு ஐம்பத்தி நாலு லேண்டுங்க, ரெண்டரை சென்ட்டுங்க. கிழக்கப்பா சைடில் கிழக்க பார்த்த மாதிரியே வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. ஓனர் கேட்குற விலை வந்துங்க நாற்பத்தி எட்டு லட்ச ரூபாங்க. அதுவும் பேசிக்கலாங்க, விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்குங்க, நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. எழுபது சொன்ன பக்காவாக வந்திருக்கேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற தான் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை பெல் பண்ணி தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுவட்டத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கேங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. வீடு வரும் உங்களுக்கு அது வந்து கண்டிப்பாக உதவியாக இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா பெரிய கேட்டாகவே போட்டிருக்காங்க. தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்ததுங்க. லெஃப்ட் சைடில் படிக்கட்டு வருதுங்க. படிக்கட்டு கீழே அவுட்டர் டாய்லெட் வந்துடுதுங்க. அவுட்ரு பாத்ரூமு இந்தியன் டைப்பில் இருக்குங்க. நிலவு தேக்கில் பண்ணியிருக்காங்க. அந்த நிலவை சுற்றி பீம் வந்து உங்களுக்கு கிரனைட்டில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா எல் டைப்பில் கிரனைட்டில் ஸ்லாப்பில் வச்சு பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சின்ன சின்ன வேலைகளும் பெண்டிங் இருக்குங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸ் நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறு சைஸில் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. அதில் அட்டாச் வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூம்பு எட்டுக்கு பதினொன்றுங்க, அதில் அட்டாச் கிடையாதுங்க. ஃபினிஷிங்கெல்லாம் பட்டி பார்த்து நல்லா பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டுக்கு எண்பது பர்சன்ட் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.